வணக்க நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம பார்க்குற கோயில் பார்த்திங்கன்னா பண்ருட்டியில் மிக அருகாமையில் இருக்கின்ற திருவதிகை எனும் ஊரில் அருள்பாலிக்கும் வீரட்டேஸ்வரர் திருக்கோயில் நீங்கள் பார்க்க போகிறோம். ஆண்டு முழுக்க பல விழாக்கள் கொண்ட இந்த திருக்கோயில் கோயில் முழுவதும் பல சிற்பங்களை அமைத்து கோயில் அழகு காண கிடைக்காத ஒரு கோயிலாக இந்த கோயில் திகழ்கிறது. மிக மிக ஒரு மிக ஒரு அற்புதமான ஒரு திருக்கோயில். பல அம்சங்களை கொண்ட இந்த திருக்கோயில் ஆண்டு முழுக்க பல விழாக்கள் இங்கே கொண்டாடப்படுகிறது. பல வரலாறை தாங்கிக் கொண்டு திகழ்கிறது இந்த திருக்கோயில். சுவாமியை தரிசனம் செய்து கொண்டு தல சிறப்புகளும் இந்த கோயில் வரலாறையும் கேட்கலாம் வாங்க.
வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து மூலவர் வீரட்டானம் வீரட்டேஸ்வரர், தாயார் பெரிய நாயகி திரிபுர சுந்தரி, ஊர் திருவதிகை, கடலூர் மாவட்டம். அந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தேவாரம் பாடல் பெற்ற நடுநாட்டு தலங்களில் இது ஏழாவது தலம். திருவிழா பங்குனி சித்திரை மாதங்கள் பத்து நாட்கள் திருவிழா, வசந்த உற்சவம், ஸ்தலநாயக்கர் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளல், சித்திரை சதயம் பத்து நாட்கள், அப்பர் மோட்சம் திருக்கைலாய காட்சி, வைகாசி பெருவிழா பிரம்ம உற்சவம் பத்து நாட்கள், பஞ்சமூர்த்தி வீதியுலா, வெள்ளி வாகன புறப்பாடு, ஸ்தலநாயக்கர் திருத்தேரில் வீதியுலா, ஆடிப்பூர உற்சவம் பத்து நாட்கள், மாணிக்கவாசக உற்சவம் மார்கழி பத்து நாட்கள், மார்கழி திருவதிகை நடராஜர் தீர்த்தவாரி, ஆருத்ரா தரிசனம், மாசிமகா சிவராத்திரி, கார்த்திகை சோமவாரம், பங்குனி உத்திரம், திலகவதியார் குரு பூஜை, திருக்கல்யாணம். தல சிறப்பு. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். பதினாறு பட்டைகளுடன் கூடிய மிகப்பெரிய லிங்கம். சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது இருநூத்தி பதினெட்டாவது தேவார தலமாகும். வாயிலின் உள்ளே நுழையும் இடத்தில் நூத்தி எட்டு கரண நடன சிற்பங்கள். பொதுத்தகவல். திருவதிகை நகரின் மேற்கே சுமார் எட்டு கிலோமீட்டர் தொலைவில் திருவாமூர் என்ற ஊரில் பிறந்த திருநாவுக்கரசர் சமண மதத்தில் மிகவும் தீவிரமாக இருந்தார். அவரது சகோதரி திலகவதியார் சைவ சமயத்திலேயே இருந்து வீரட்டானேஸ்வரருக்கு தொண்டு செய்து வந்தார். அப்போது திருநாவுக்கரசருக்கு கடுமையான சூளை நோய் தாக்கியது. சமண சமயத்தவர்கள் அவரது வயிற்று வலியை நீக்க எவ்வளவோ முயன்றனர். ஆனால் முன்னை விட மென்மேலும் வலி அதிகமானது. ஒரு நாள் அதிகாலையில் திருவதிகை அடைந்து திலகவதியாரின் காலில் விழுந்து தமது நோயை போக்கும்படி கூற திலகவதியாரும் மனமிறங்கி வீரட்டானேஸ்வரர் சன்னதிக்கு தன் தம்பியை அழைத்துச் சென்று ஐந்தெழுத்தை ஓதி திருவாளன் திருநீறு அளித்தார். அந்த திருநீரை பூசிக்கொண்டு திருவாயில் போட்டு கொண்டவுடன் வயிற்று வலி பனிப்போல் நீங்கியது. உடனே வீரட்டானேஸ்வரரை வணங்கி கூற்றாயினவாறு விளக்கக்களிர் என்னும் கோதில் நீடிய திருப்பதிகம் பாடினார். அதனால் மனமகிழ்ந்த கண்ணுதற் பெருமான் திருநாவுக்கரசர் என்னும் நின் நாமம் நயப்புற மன்னுக என்னும் பட்டம் கொடுத்தார். அது முதல் திருநாவுக்கரசர் சைவத்தையே உயிர் மூச்சாக கொண்டு உலாவாரம் செய்து வந்தார். இந்த இறைவனை வழிபடுவோருக்கு ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களும் நீங்கும். திருஅதிகை வீரட்டானேஸ்வரர் திருக்கோவிலுக்கு வந்து வழிபடுவோருக்கு கைலைக்கு சென்ற பலன் கிடைக்கும். இத்தலத்து முருகப்பெருமானை குறித்து அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடல்களை பாடியுள்ளார். ஸ்ரீ சம்ஹாரமூர்த்தி திருக்கெலடிவாணர் கற்றளி கருவறையில் பின்புறம் அம்மையப்பர் இறைவன் தன்னையே பூஜிப்பதாக ஐதீகம். அம்பாளின் நாமம் ஸ்ரீ திரிபுர சுந்தரி. தல விநாயகர் சித்தி விநாயகர். பிற தீர்த்தங்கள் கிணறு தீர்த்தம், சக்கர தீர்த்தம், குளம், கெடில நதி. பிரார்த்தனை: இங்குள்ள ஈசனை வழிபடுவோருக்கு மன நிம்மதி கிடைக்கும். இது உடல் சம்பந்தப்பட்ட எந்த நோயாயிருந்தாலும் திருநீர் இருக்கிறது. வயிற்றுவலி, சத்துரு உபதைகள் சூளை தீர்த்தமும் உட்கொண்டால் உடனடியாக தீர்ந்துவிடும். எதிரிகள் தொல்லை நீக்குதல், வர்க்கசாப தோஷ நிவர்த்தி, முன்னோர் செய்த பாவங்கள் இங்கு வழிபட்டால் நீங்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு இறைவனை வழிபட்டு அபிஷேகம் செய்து அந்த பாலை உட்கொண்டால் உடனே குழந்தை பேறு உண்டாகும். வேலைவாய்ப்பு, குடும்ப ஐஸ்வர்யம் வேலைவாய்ப்பு, குடும்ப ஐஸ்வர்யம் ஆகியவற்றிற்காகவும் இத்தலத்தின் பக்தர்கள் பிரார்த்தனை செய்கிறார்கள். நேர்த்திக்கடன், நிலைமாலை சாத்துதல், சுவாமி பொட்டு கட்டுதல், அம்பாளுக்கு தாலி கட்டுதல், முன்னூறு நாமங்களை கொண்ட அர்ச்சனை செய்தல், சகஸ்ரநாமம் ஆயிரத்தெட்டு நாமம் செய்தல், சூறை தேங்காய் உடைத்தல், சுவாமிக்கு நல்லெண்ணெய், திரவியப்பொடி, பால், தயிர், பழச்சோறு, இளநீர், பஞ்சாமிர்தம், சந்தனம், பன்னீர், திருநீர், வில்வம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். உலர்ந்த தூய வஸ்திரம் சாத்தலாம். சங்காபிஷேகம், கலகாபிஷேகம் ஆகியவற்றையும் செய்யலாம். வேட்டியும் அம்பாளுக்கு மஞ்சள் பொடியும் அபிஷேகம், புடவை சாத்துதல், பஞ்சக்கனி வைத்து படைத்தல், புட்டு நெய்வேத்தியம் செய்தல் ஆகியவற்றையும் செய்யலாம். இந்திரன், பிரம்மன், திருமால், பாண்டவர்கள், சப்த ரிஷிகள், வாயுவருமன், யமன் முதலானோர் இறைவன் தேரில் வந்ததால் இத்திருக்கோவிலின் அமைப்பு தேர் வடிவில் உள்ளது. இத்திருக்கோயிலின் கர்ப்ப கிரக விமானத்தை பார்த்து ராஜராஜ சோழன் பிற்காலத்தில் தஞ்சையின் பெரிய கோயிலை கட்டினான். திருவதிகை கோயிலின் நிழல் தரையில் விழாதபடி கணித சாஸ்திர முறைப்படி பல்லவர்களால் கட்டப்பட்டுள்ளது. எந்த ஆயுதமின்றி ஒரு அழகான சிரிப்பினாலேயே ஒரே நொடியில் நடந்த சிவபெருமானின் திரிபுர சம்ஹாரம் நடைபெற்ற ஸ்தலம்.
முப்புரம் எரி செய்த பெருமான் மூவருக்கு அருள் செய்தார். ஐந்தெழுத்தால் இறைவன் மும்மலங்களையும் சிதைத்து இத்தலத்திலேயே தேவாரம் முதன் முதலில் பாடப்பெற்ற தலம் இதுவே ஆகும். முதன் முதலில் தேர் ஏற்பட்ட வரலாறு இதுவே ஆகும். இன்றைக்கு கோயிலில் தேர் இருக்க வேண்டிய ஐதீகம் உருவானதே இத்தலத்தில் தான். அட்ட வீரட்டான தலங்களில் சிறப்புடையது. அட்ட வீரட்டான தலங்களில் அதிக பாடல் பெற்ற தலம் இதுவே. அட்ட வீரட்டான தலங்களில் மூவர் தமிழும் பெற்ற சிறப்பு தலம் இது. சிதறும் தேங்காய் என்ற பழக்கம் உருவானது இத்தலத்தில்தான். மூலவருக்கு பின்புறம் சுதையால் ஆன சுவாமி அம்பாள் திருக்கோலம் உள்ளது. திருநாவுக்கரசருக்கு திருமண கோலத்தில் காட்சி தந்த ஸ்தலம் என்பதால் திருமணங்கள் நிறைய நடைபெறுகின்றன. கருவறை கோபுரம் நிரம்ப சுதைகளால் ஆனது. கருவறை விமான அமைப்பு, மண்டப அமைப்பு, ரதம் போன்ற அமைப்பு கொண்டது. சித்திரையில் அப்பர் பெருமானுக்கு பத்து நாள் சிறப்பாக விழா நடைபெறுகிறது. வைகாசி பிரம்ம உற்சவம் பத்து நாட்கள் விசாகத்தில் தேர் திருவிழாவும் திரிபுர சம்ஹாரருக்கு நடைபெறுகிறது. உழவாரம் முதன் முதலில் திருநாவுக்கரசரால் இங்குதான் செய்யப்பட்டது. பன்னிரண்டு திருமுறைகளில் திரிபுர சம்ஹார நிகழ்ச்சியை பற்றியே அதிகமாக பாடப்பட்டுள்ளது. இறைவனை வழிபடுவோருக்கு ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்களும் நீங்கும். அம்பாள் சன்னதி சுவாமிக்கு வலப்புறம் உள்ளது தனி சிறப்பு. இதனால் திருமணமாகாதவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனை செய்தால் திருமணம் உடனடியாக தீர்ந்துவிடும். ஆணவமாய் வந்தவர்கள் இங்கு திரும்பவும் வரமாட்டார்கள். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஸ்தலம். இத்தலங்களில் குனிந்து தான் விபூதியை பூச வேண்டும். தாருகாட்சன், கமலாட்சன், வித்யுன்மாலி என்னும் மூன்று அசுரர்கள் கடுமையான தவங்களை செய்து பிரம்மாவிடம் வரம் பெற்று தங்களை யாராலும் வெல்லவோ கொல்லவோ முடியாது என்று வரம் பெற்றனர். அவர்களால் தொல்லையடைந்தவர்கள் ஈசனிடம் முறையிட்டனர். அதன்படி பூமியை தேராகவும், சூரிய சந்திரர்களை தேர் சக்கரங்களாகவும், நான்கு வேதங்களை குதிரைகளாகவும், பிரம்மாவை தேரோட்டியாகவும், மற்ற தேவர்களை எல்லாம் தேருடன் வரச் செய்தார். சுவாமி மேருமலையை வில்லாகவும், வாசுகி என்னும் பாம்பை நாணாகவும், திருமாலை அம்பாகவும், அம்பின் நுனியில் அக்னியையும் வைத்து அந்த வில்லுடன் தேரில் ஏறினார். அச்சு முறிந்தது. பிள்ளையாரை வணங்காததால் தான் இப்படி என்று உணர்ந்து கணபதி பூஜை செய்து அவரது அருளை பெற்று தொடர்ந்தார். தேரில் வந்த அனைத்து தேவர்களும் தங்களால் தான் அந்த அசுரர்களை மடியப் போகிறார்கள் என்று நினைத்து கொண்டிருந்த சிவபெருமான் அசுரர்கள் மீது வில்லம்பு எதையும் பயன்படுத்தவில்லை. அசு அசுரர்களை பார்த்து சற்றே சிரித்தார். அவ்வளவுதான். உலகமே நடுங்கும்படியாக தீப்பிழம்பு ஏற்பட்டு அவர்களால் மூவரும் சாம்பலாயினர். தங்கள் உதவி இல்லாமலேயே சிவன் சம்ஹாரம் செய்ததை உணர்ந்து தேவர்கள் வெட்கப்பட்டு தலை குனிந்தனர். ஒரே சமயத்தில் தேவர்கள் அசுரர்கள் இருவரது ஆணவத்தையும் அடக்கினார் ஈசன். பின் மூன்று அசுரர்களையும் மன்னித்து இருவரை தனது வாயில் காப்பாளர்களாகவும் ஒருவரை குடமுழா முழக்குபவனாகவும் ஆக்கிக் கொண்டார். மேற்கூறிய புராண வரலாறே திரிபுர சம்ஹாரம் என்று கூறப்படுகிறது.
பல சிற்பங்கள் சிற்பமாக இல்லாமல் நேரில் காண்பது போல் இந்த கோயில் அமைந்துள்ளது. அனைத்து தோஷங்களும் நீக்கக்கூடிய ஒரு ஸ்தலமாக விளங்குகிறது. குழந்தையின்மை, திருமணத் தடை, தொழில் வளர்ச்சி, கடன் பிரச்சனை, அனைத்து பிரச்சனைகளும் தீர்க்கக்கூடிய ஒரு கோயிலாக இந்த கோயில் உள்ளதுங்க. மறக்காமல் இந்த கோயிலுக்கு வாங்க. பல சிறப்புகள் இந்த கோயில் உள்ளது. நாங்கள் சொல்வதை விட நேரில் போய் பாருங்கள், உங்களுக்கே அந்த உணர்வு உங்கள் உள் ஈர்க்கும். அந்த அளவுக்கு இந்த கோயில் இருக்குங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக மிக்க நன்றி. வேறொரு கோயிலுடன் நம்ம மீண்டும் சந்திப்போம். வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த கோயில் போக முடியாதவங்க இதன் மூலமாக அந்த கோயில் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.